Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம வந்து வேஸ்ட்டாக போன பாலை வந்து தண்ணியில் கலந்து செடிகளுக்கு உரமாக கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு செடியாக உரங்களை வந்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து தூர போடுறத செடிகளுக்கு உரமாக்குனா செடிகள் வந்து நல்லா செழிப்பாக வளரும். பாலில் வந்து கால்சியம் சத்து நிறைய இருக்குது. இதை அப்படியே கொடுக்க வேண்டாம், தண்ணியில் நல்லா கலந்து ஒவ்வொரு செடிகளுக்காக ஒரு டப்பா இல்லாட்டி ஒன்றரை டப்பா ஊற்றலாம். செடியில் வந்து தண்ணியை வந்து அளவாக ஊற்றுங்க, நிறைய வேஸ்ட்டாக கீழே போகிற மாதிரி ஊற்ற வேண்டாம். தரையும் வேஸ்ட்டாகும், நமக்கு தண்ணியும் செலவாகும். அதனால் கம்மியாக ஒரு டப்பா ஒன்றரை கப்பு ஊற்றினா போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பால் வந்து இதாக இருக்குது பாருங்கள், தண்ணியோட கலந்துருக்குன்னு.
Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உரம், அதாவது காய்கறி கழிவை எப்படி உரமாக்குறதுன்னு. இதை வந்து அரைச்சும் விடலாம், மண்ணை நோண்டி அதுக்குள்ளே வச்சோன்னா நாளடைவில் அது வந்து உரமாக மாறிடும், செடிகளுக்கு உரமாக மாறும். வேஸ்ட்டாக தூர போடாமல் இது இயற்கையான முறையில் உரமாக நம்ம மாற்றி செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ மண்ணை வந்து கொஞ்சம் நோண்டிக்கிடுவோம். இப்போ பழத்தோல் அதையும் கட் பண்ணி போட்டிருக்கேன், காய வச்சது. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து இந்த செடி நோண்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த குழியில் வச்சு அப்படியே மூடிடணும். இங்கே பாருங்கள், சுரைக்காய் செடி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மண் வச்சு மூடிடணும். இது வந்து இயற்கையான உரம், பைசா செலவழிக்க வேண்டாம், ஜீரோ காஸ்ட்டு ஃபெர்டி ஃபெர்டிலைசர். இந்த உரத்தை வந்து நம்ம வச்சோம்னா செடிகள் நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிக்கும். Okay, thank you. Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உரம் எப்படி வைக்கிறதுன்னு. இப்போ செவ்வாழை பழத்தை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மண்ணை நோண்டி இப்படி உள்ளே வச்சிடணும். அது நாளடைவில் மக்கி உரமாக மாறிடும். அதே மாதிரி இஞ்சி சாறு பூச்சிக்கொல்லி, இதே இதில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணிக்குள்ளே இதை கலந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். ஸ்ப்ரே பண்ணுவோம். இப்போ இதை எடுத்து ஒவ்வொரு செடியாக ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இப்படி அடிக்கும்.